ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னத்த அத்தியாயம் ஏழுக்குள்ள போறதுக்கு முன்னாடி போன அத்தியாயத்தினுடைய பசில கரெக்டா கண்டுபிடிச்சவங்க, முதல்ல கண்டுபிடிச்சவங்க சாய் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு உஷா கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் என்னுடைய சிஸ்டர் வந்து அவங்க ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, ஆனால் அது கரெக்டான ஆன்சர் இல்லை. அண்ட் அதே மாதிரி அனன்யா அம்மு அப்படிங்கிறவங்க, இவங்களும் எனக்கு என்னுடைய இந்த யூடியூப் பயணத்துல அறிமுகமானவங்க தான். அவங்களும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, பட் அதுவும் கரெக்டான ஆன்சர் இல்லை. அதுக்கப்புறம் வரிசையா ஒரு நாலஞ்சு பேர் வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய அத்தியாயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான பசில் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியால பனிரெண்டு ஜோதிலிங்கங்கள் இருக்கு. இதுல ஒரு லிங்கம் தமிழ்நாட்டுல இருக்கு. அது எந்த ஊர்ல இருக்கு? திரும்பவும் சொல்றேன், பனிரெண்டு ஜோதிலிங்கங்கள்ல தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருக்கு? சரி, இப்போ கதைக்குள்ள போலாம். வழக்கம் போல கதைக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பவும் வழக்கமா சொல்றதுதான், நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் பல நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டு. சரி, கதைக்குள்ள போலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துடுறேன். ராஜ்நாராயணனும் பாரதியும் அங்க இருக்கிற சப்த கன்னியர்கள் குகை கோவிலுக்குள்ள போயிருக்காங்க. அங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பனிரெண்டு அடி நீளமுள்ள ஒரு பாம்பு அந்த குகை கோவிலுக்குள்ள வருது. இதோட நம்ம நிறுத்தி இருந்தோம். சோ அதனுடைய தொடர்ச்சியா இந்த பாம்பு குகை அந்த கோவிலுக்குள்ள நுழையும் பொழுது ராஜநாராயணனுக்கு அப்படியே விதிர் விருது போறது. ஏன்னா இது மாதிரியான ஒரு பெரிய பாம்பை அவன் தன்னுடைய இந்த வாழ்நாள் வரைக்கும் அவன் பார்த்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணம். அவன் அதை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய பாம்பா அப்படின்னு ரொம்ப திகைச்சு போகும்பொழுது பாரதி ரொம்ப சாதாரணமா இருக்கா. இது என்னது இது பாரதி, உனக்கு இதை பார்த்தா பயமா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் ராஜநாராயணன் கேட்கும் பொழுது அவ சொல்றா, இல்ல இது கோவில் பாம்பு, நம்மளுடைய கோவிலுக்குள்ளேயே ஒரு புத்து இருக்கு, அந்த புத்துல வாழற பாம்பு இது, சப்த கன்னியர்களை வந்து சேவிக்க வந்திருக்கு, இது வந்து ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து இதை பத்தி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றா. ஆனாலும் அவனுக்கு பயமா இருக்கு. ஆனா அவ சொன்ன மாதிரியே அந்த அந்த பாம்பு நேரா வந்து சப்த கன்னியர்களை பார்த்து ஒரு பெரிய படம் எடுத்து ஆடி ஒரு செகண்ட் நிக்கிறது. அப்போ வந்து பாரதி சொல்றா, அதை வந்து நமஸ்காரம் பண்ணுங்க, அதை சேவிங்க அப்படிங்கிறா. அவனும் பண்றான், அவளும் சேவிக்கிறா. அந்த பாம்பு திரும்ப அவங்க ரெண்டு பேரையும் ஒரு தடவை பார்த்துட்டு அது வந்து தான் வந்த வழியே வெளியே போயிடுறது. அப்போ இவனுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பெருமூச்சு ஒண்ணு வருது.
சோ அதை பார்த்துட்டே ராஜநாராயணனுடைய கைய வந்து இழுத்து புடிச்சுண்டு திரும்பவும் அம்மாஞ்சி அப்படின்னு கேக்குறா. அப்போ என்ன பாரதி அப்படின்னு அவன் கேக்குறான். நம்ம அப்பா வந்து நமக்கு கல்யாணம் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரே, நமக்கு ஒருவேளை கல்யாணம் ஆகாம போயிடுவோம் அப்படின்னு வந்து அவ கேக்குறா. அவன் அதுக்கு திரும்ப ஜஸ்ட் அவளை ஒரு வெறிச்சு ஒரு பார்வை மாத்திரம் பாக்குறான். அப்போ உடனே இல்ல சொல்லுங்கோ அப்படின்னும் பொழுது, என்னத்த சொல்றது பாரதி, உங்க அப்பா தான் இந்த ஜாதகம் ஜோசியம்னு சொல்லி ரொம்ப குழப்புறாரே அப்படின்னும் பொழுது அவ சொல்றா, எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு அப்படின்னும் பொழுது அவன் கேக்குறான், ஆமா நீ இதெல்லாத்தையுமா நம்புற அப்படின்னும் பொழுது அவ கேக்குறா, இது என்ன ஒரு கேள்வி, ஒரு மிஷினுக்கு எப்படி ஒரு மேனுவல் தேவையோ அதே மாதிரி மனுஷாளுக்கு இருக்கிறது தான் இந்த ஜாதகம் அப்படிங்கிற மேனுவல்னும் பொழுது அவன் திட்டுறான், என்ன அபத்தமான ஒரு கம்பேரிசனா இருக்கு, இதெல்லாம் சுத்த பொய், ஒரு பைசா சம்பாதிக்கிறதுக்கு மனுஷாலா கட்டி விட்ட கதை இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்போ அவ சொல்றா, இல்ல இல்ல இந்த ஊர்ல வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு தீட்சிதர் வந்து சொல்லியிருந்தார். ஆனா இவங்க வந்து அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து அந்த அவர் சொன்னதை கேட்காம அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா இப்ப பார்த்தா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து செத்து போயிட்டான் அப்படிங்கும் பொழுது சொல்லும் பொழுது இவன் சொல்றான், இதெல்லாம் சும்மா நம்பாத பாரதி, தீட்சிதரே மேபி அந்த ஆளை கொன்னுட்டு கூட இந்த மாதிரி அவர் சொன்னது உண்மைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு பண்ணியிருக்கலாம் அப்படின்னும் பொழுது அவ சொல்றா, இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லாதீங்கோ, தீட்சிதர் வந்து பெரிய மகான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே அவ கேக்குறா, ஐயோ நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், ஆமா நீங்க எங்க அவரை பார்த்தேல் அப்படின்னும் பொழுது, நான் எங்க பார்த்தேன், அவர் தான் என்னை பார்த்தார். அதுவும் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிற பாம்பு தேளு கழுகு காக்கை எல்லாமே அவர் சொல்றதுக்கு கட்டுப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே ஒண்ணு சொல்றான், உங்க ஊரே ஒரு மேஜிக் சிட்டியா தான் இருக்கு, இந்த பாரு இப்ப கூட ஒரு பாம்பு வந்துட்டு எனக்கு என்னன்னு போறது அப்படின்னும் பொழுது அவன் வந்து ஆஹ் சொல்றா, இல்ல இல்ல நம்ம கோவிலுக்குள்ள இருக்கோம், இந்த மாதிரி தப்பாலாம் பேசாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேக்குறா, இந்த தீட்சிதர் இப்போ எங்க போயிருக்கார், எங்க இருக்கார், ஆத்துல தானே இருக்கார் அப்படின்னும் பொழுது யாருக்கு தெரியும், தயிர் சாதம் கையுமா எங்கேயோ வெளியில போனார் அப்படின்னும் பொழுது அவ திகைச்சு போறா, தயிர் சாதத்தோடையா அப்படின்னு சொல்லி அவ ஒரு கொஞ்சம் ஒரு திகைப்போட கேட்கும் பொழுது உடனே ராஜநாராயணன் வந்து, ஆமா அதுக்கு நீ எதுக்கு இப்படி வாயை பொளக்குற அப்படின்னும் பொழுது, இல்ல இல்ல அவர் தயிர் சாதத்தோட போனா வீரியனை பார்க்க போயிருப்பாரோன்னு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னும் பொழுது, அது யாரு வீரியன் அப்படின்னும் பொழுதே அவனுக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது, இந்த பேரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆஹ் ஒரு மாதிரி அந்த இதை அதை ரீகலெக்ட் பண்றதுக்கு இது பண்ணும் பொழுது அப்ப அவளே சொல்றா, அது வந்து அந்த இடிஞ்ச கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலுடைய காவல் கழுகு, அது வந்து இந்த ஊரையே அதுதான் காவல் காக்கிறதா சொல்லுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே இன்னசென்ட்டா அவ சொல்றா. ராஜநாராயணனும் அவனுடைய தாடையை தடவிண்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது சரி, கழுகுக்கு எதுக்கு தயிர் சாதம்?
உடனே அவ சொல்றா, அது வந்து ஒரு விசித்திரமான கழுகு, சுவாமி பிரசாதத்தை மாத்திரம்தான் சாப்பிடும் அப்படின்னும் போது, அட கொடுமையே, இது ஒரு சைவ கழுகா அப்படின்னும் பொழுது, ஆமா அம்மாஞ்சி சத்தியமா அப்படின்னும் பொழுது, நான் தான் உன்னை அம்மாஞ்சின்னு கூப்பிடாதேன்னு சொல்றேன்ல அப்படின்னும் பொழுது, அப்ப நான் உங்களை எப்படி கூப்பிடுறது அப்படின்னும் பொழுது அவன் சொல்றான், சும்மா ராஜானே கூப்பிடேன் அப்படின்னும் பொழுது, அவ எங்கேயாவது யாராவது ஆத்துக்கார் பேரை சொல்லி கூப்பிடுவாளான்னு சொல்லும் பொழுதே அவளுக்கு ஒரு திகைப்பு வருது, இன்னும் நமக்கு கல்யாணமே ஆகலையே அப்படின்னு அவ யோசிக்கும் பொழுதே அவன் கேட்கறான், ஆத்துக்காரரா அப்படின்ட்டு. ஓ ஆமால, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல அப்படின்னும் பொழுதே நீ ஆகும்னு நம்புறியா அப்படின்னு அவன் உடனே அதுக்கு கேட்கும் பொழுது, அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் திரும்பவும் அவனோட கைய இருக்க புடிச்சுக்கிறான். இது இங்க நடந்துகிட்டு இருக்கும் பொழுது கோவிலுக்குள்ள பட்டர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த சன்னதியில இருக்கிற விளக்கு, தீபாரணை, தூபம் காட்டுறது எல்லாத்தையும் எடுத்து வச்சு தொடச்சுன்னு இருக்கார். அவருக்கு அசிஸ்டன்ட் வந்து ஒரு ரமணின்னு ஒருத்தர் வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவன் வந்து சொல்றாரு, ரமணி நான் வந்து எல்லா சாமானையும் எடுத்து வைக்கிறேன், நீ போய் எல்லா சன்னதி கதவையும் சாத்திட்டு வா அப்படின்னு சொல்றார். அவனும் கிளம்பி போறான். கரெக்டா அப்ப வந்து மணி எட்டு அப்படிங்கிறது அங்க இருக்கிற ஒரு கிளாக்ல தெரிஞ்சுட்டு இருக்க. இந்த ஒரு அந்த கோவிலுடைய வாட்ச்மேன், அவன் பேரு வேணு. அவன் என்ன பண்றான், கையில இருக்கிற மொத்த சாவி கொத்தோட த வந்து நடந்து வந்துட்டு இருக்கான். அவன் நடக்கும் பொழுதே அந்த சாவிகளுடைய சலங்க சத்தம் மாதிரி சலக் சலக்குன்னு அந்த சாவியோட சத்தம் கேட்கறது. அவ்வளோ சாவி இருக்கு அந்த சாவி கொத்துல. அவன் வந்து நேரா சன்னதியை பார்த்து வரான். அப்போ வந்து அவனை கூப்பிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அன்னத்தை பிரசாதமா இருந்த அந்த பிரசாதத்தை ஒரு இலையில கட்டி அவன் கையில கொடுக்குறார். கொடுத்துட்டு அப்படியே சொல்றாரு, வேணும் நான் வந்து நாளைக்கு காத்தால ஆறு மணிக்கு தான் வருவேன், நீ அஞ்சு மணிக்கே கதவை திறக்காத, நீ என்ன பண்ண, நான் இப்பவே சுவாமி சன்னதிக்கெல்லாம் விளக்கு போட்டுட்டேன், அது நல்லா விடிய விடிய எரியும், அதனால அது ஒரு பாதகமும் இல்லை, சோ நீ ஆறு மணிக்கு கதவை திறந்தா போரும் அப்படின்னு சொல்றாரு. அவனும் தலையாட்டுறான். அப்ப அவர் கேக்குறாரு, ஆமா இன்னைக்கு நான் தர்மகத்தாவை பார்க்கவே இல்லையே அப்படின்னும் பொழுது, அவர் தான் ஊர்லயே இல்லையே சாமி, அவர் வந்து அவரோட பொண்ணுக்கு வந்து பொண்ணு வரன் பாக்குறதுக்கு வேண்டி மாயவரம் மாயவரம் வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னும் பொழுது, ஆமால ஆமா அந்த ஊமை பொண்ணுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த வாட்ச்மேன் வேணும் சொல்றான், ஆமா சாமி உங்களுக்கு அந்த தர்மகத்தாவை பத்தி தெரியாது, அவர் பயங்கர கில்லாடி, வேணும்னா பாருங்க நிறைய பணத்தை செலவழிச்சு கூட மாப்பிள்ளைய விலைக்கு வாங்கிடுவாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படிலாம் சொல்லாத, கல்யாணங்கிற ஒரு விஷயம் மாத்திரம் மனுஷன் கையிலேயே கிடையாது, என்ன நடக்கணும்னு இருக்கோ அது யார் தடுத்தாலும் நடக்கும், இது நிறுத்த நிறுத்த முடியாது, நம்மளுடைய பிராப்தப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே அவன், ஆமா சாமி அதுவும் கரெக்ட் தான், ஆமா உங்க பொண்ணு பாரதி வந்துச்சு, வரும்பொழுது கூடவே ஒரு பையனும் வந்தானே, உங்களுக்கு உறவா அப்படின்னு சொல்லி கேக்குறான்.
உங்க பொண்ணுன்னு சொல்றான். அப்ப வந்து இவர் வந்து யார் வந்தா, பாரதியா சந்திரிகாவா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல பாரதி தான் வந்தா அப்படின்னு சொல்ல சொல்றாரு இந்த வேணு. உடனே அவர் வந்து கூடவே சகப்பா உயரமா வெள்ளைக்கார மாதிரி ஒரு பையனும் வந்தது அப்படிங்கிற இதை சொல்லும் பொழுது, எப்ப வந்தா அப்படின்னு இந்த பட்டர் கேக்குறாரு. இருட்டும் பொழுது வந்தாங்க சாமி, நீங்க பாக்கலையா அப்படின்னும் பொழுது அவருக்கு உடனே முகத்துல பூச்சி பறக்க ஆரம்பிக்குது. என்னடா இது, பாரதியா, நம்ம பாரதி தானா அப்படின்லாம் அவருக்குள்ளேயே அவரு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவனை பார்த்து அது நம்ம பாரதி தானா, நிச்சயமா நீ உனக்கு தெரியுமா அப்படின்னும் பொழுது, இல்ல இல்ல நான் கொஞ்சம் தள்ளி நின்னு பார்த்தேன், அது பாரதின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னும் பொழுது, என்ன ஒளர்ற, கூடவே சக்க சவப்பா ஒரு பையன் வேற சொல்றியே அப்படின்னும் பொழுது அவனுக்கு உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறான். அது அதுன்னும் பொழுது அது வேற யாராவது இருக்கும், ஒளராத, ஏன்னா நம்மளோட செட்டியார் வீட்டுல இருந்து கூட வந்துட்டு போனாங்கல்ல, நீ அவங்கள பார்த்திருப்ப அப்படின்னு சொல்றான் அப்படின்னு அந்த பட்டர் சொல்றாரு. உடனே இருக்கலாம் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு அவனுமே உடனே அதுக்கு ஆமோதிக்கிறான். அந்த மீன் வயல் இவருடைய அசிஸ்டன்ட் அந்த ரமணியும் எல்லா சன்னதியோட கதவையும் சாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏண்டா உள்ள யாரும் இல்லல்ல, நல்லா பார்த்தல அப்படின்னு கேக்குறாரு. தீபாராதனையை காட்டிட்டு உடனேவே அங்கிருந்து என்ன பண்றாரு, அவர் கையில வந்து அந்த உற்சவ மூர்த்தி இருக்காரு. சுவாமி சன்னதிக்குள்ள நுழைஞ்சவர் அந்த உற்சவ மூர்த்திக்கும் அவரை வந்து பள்ளியறை, ஏன்னா நம்ம நார்மலா வந்து என்ன பண்ணுவோம்னா நட சாத்தும் பொழுதும் ஒரு தீபாராதனை காமிப்போம், சில சாங்கியங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த இது பிரகாரம் அவர் வந்து அந்த ஐம்பொன் திருமேனியை எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா நடந்து வந்துட்டு இருக்காரு வெளியில. அப்போ வேணு வந்து என்ன பண்றான், பிரசாதத்தை தள்ளி வச்சுட்டு அவன் வந்து ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அவங்க கூடவே நடந்து வரான். இந்த சுவாமி சன்னதிக்கு பக்கத்துல ஆஹ் ஒரு ஆஹ் ஒரு ப பள்ளியறை, அம்பாளுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. ஏன்னா சுவாமி சன்னதிக்கு பக்கத்துல ஒரு அம்பாள் சன்னதி இருக்கு, அங்க தீபாராதனை காமிக்கிறாங்க. அங்க திரைய போட்டு கதவையும் மூடிட்டு அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளியறை, நம்ம பெட்ரூம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதுல வந்து ஒரு கண்ணூஞ்சல்னு நம்ம சொல்லுவோம், சின்னதா இருக்கும். அதுல வந்து சுவாமி விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சாம்பிராணி புகையெல்லாம் போட்டவர் வந்து அங்கேயும் ஒரு தீபாராதனையை காமிச்சு, இந்த மாதிரி பண்றதுக்கு பேரு வந்து ஷோடச உபச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் அவர் முடிச்சுட்டு வெளியில வராரு. வெளியில வந்துட்டு அந்த பள்ளியறை கதவையும் மூடுறாரு. அப்ப மூடிட்டு மூணு பேரும் ஃப்ரண்ட்ல நடந்து போறாங்க. அதே சமயம் இந்த கோவிலினுடைய வெளிப்பக்க அந்த கோபுர வாசல்ல தடி தடியா ஒரு நாலு பேர் பூனை மாதிரி உள்ள நுழையிறாங்க. இதோட இந்த அத்தியாயம் ஏழு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கு மித்தாலஜி மர்ம கதை பிடிக்குமோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.